காலைதோறும் புதியவை. எந்த அளவிற்கு நல்லவர்? ஏப்ரல் 7. கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும். யாத்திராகமம் 13:21. இந்த ஆண்டு முழுவதும் நாம் சீராக வழி நடக்கும்படிக்கு நமக்கு முன்னே கர்த்தர் நடந்தார் என்று எத்தனை பேர் நம்புகிறோம்? நான் நம்புகிறேன். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். இதுவரை எவரும் நடந்திராத கரடு முரடான வனாந்தரத்தின் வழியே நடந்து சென்றார்கள். 6 லட்சம் புருஷர்கள், லட்சக்கணக்கான ஸ்திரீகள், குழந்தைகள், மிருக ஜீவன்கள் கால்நடையாக பிரயாணப்பட்டார்கள். அவர்களை வழி நடத்த கர்த்தர் சென்றார். இஸ்ரவேலர் செய்ய வேண்டியது ஒன்றுதான் இருந்தது. எதற்கும் கவலைப்படாமல் தங்களுக்கு முன் செல்லும் தேவனை பார்த்து கொண்டே முன்னேற வேண்டியதுதான். தேவன் நிச்சயமாக சரியாகத்தான் நடத்துவார். அப்படித்தான் நாமும் கடந்த வருஷம் முழுவதும் நமக்கு முன்னே செல்லும் தேவனை நோக்கி பார்த்து விசுவாசத்தில் நடந்து வந்து சில மாதங்களை கடந்து வந்து நிற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து எகிப்தின் இராணுவம் வந்தது. உண்மையில் அவர்கள் பயப்பட தேவையில்லை, ஆனால் பயந்தார்கள். எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். யாத்திராகமம் 14:10. தங்களுக்கு முன்னே செல்லும் தேவனை நோக்கி பார்க்காமல் பின்னே பார்த்ததினால் ஏற்பட்ட விளைவுதான் இந்த பயத்திற்கான காரணம். நாமும் நம் வாழ்வில் முன் செல்லும் இயேசுவை பார்க்காமல் நமக்கு பின்னே வரும் பிரச்சனைகளை பார்த்து பயப்படுகிறோம், கலங்குகிறோம், திகைக்கிறோம், புலம்புகிறோம். இவைகள் தேவையில்லை. முன் செல்லும் இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டே விசுவாசத்தில் முன்னேறி செல்ல வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் பின்னோக்கி பார்த்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவன் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. யாத்திராகமம் 14:19. இப்போது என்ன நடந்திருக்கும்? எகிப்தியரின் சேனையை அவர்கள் கண்கள் காணக்கூடாதபடி செய்தார். கடந்த ஆண்டு முழுவதும் கடந்து வந்த பாதையில் நிகழ்ந்த துக்கமான சம்பவங்கள், பயப்படுத்தும்படியான காரியங்களை பின்னோக்கி பார்க்க வேண்டாம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஏசாயா 58:8. வரப்போகும் நாட்களிலும் துளி கூட பயப்படாமல் விசுவாசத்தில் முன்னேறுங்கள். கர்த்தர் மிகவும் நல்லவர், நமக்கு முன்னாலும் பின்னாலும் காப்பவர். ஜெபம். நல்ல ஆண்டவரே, எப்பக்கத்திலும் நாங்கள் விழாமல் எங்களை காப்பதற்காக உமக்கு நன்றி. ஆமேன்.